பொறுப்புகள் சுமந்த நெஞ்சம் பொங்கி அழுதால் தீருமா? துக்கத்தை விதைத்து நின்றோம், இதயம் என்ன ஆறுமா? நெருப்பே உன்னை நாங்கள் என்றும் உயிராக நேசிப்போம். நீதானே எங்கள் பாசம் என்று தினம் பூசிப்போம். மாவீரர் சுடராகி, மனசுக்குள் பழமாகி.
ஓகே.
இது நமக்கு ஒரு சோகமான, இறுக்கம் நிறைந்த ஒரு தருணம். நம்மை இயற்கையும் சோதிக்கிறது, பிற இனமும் சோதிக்கிறது. தமிழினம் நமது வரலாறை நாம் பார்க்கின்ற பொழுது எவ்வளவு அறம் நிறைந்த சமூகமாக, எவ்வளவு வீரம் நிறைந்த சமூகமாக, அறிவு நிறைந்த சமூகமாக, ஆட்சியில் சிறந்த சமூகமாக நமது வரலாறு உலகத்திற்கே வழிகாட்டிய சமூகமாக நாம் இருந்தும் ஆண்டும் உலகத்திற்கு முதல் மொழியை தந்தோம். மொழி மட்டுமல்ல, இன்றைக்கு சமூகத்திலே இருக்கின்ற மருத்துவமாக இருக்கட்டும், சமயமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உலகத்திற்கு கொடையளித்த மூத்த இனம் தமிழினம். நாம் மதுரையை தலைமையாக வைத்து, மதுரை என்றால் தென்மதுரையை சொல்கிறேன், ஆண்ட பேரினம் இயற்கை இந்த இனத்தை அளித்தது. அங்கிருந்து வடக்கு நோக்கி நகர்ந்தான். கபாடபுரத்தை தலைமையாக வைத்து சிறந்த ஆட்சியை, செழிப்பான ஆட்சியை பாண்டிய மன்னர்கள் கொடுத்தார்கள். தமிழினம் செழிப்பாக இருந்தது. மீண்டும் ஒரு அழிவை சந்தித்தோம், மதுரையை தலைமையாக வைத்து. இப்படி மூன்று இடங்களில் சங்கம் வைத்து ஆண்டு வரலாறு கொண்ட இந்த தமிழினம் இயற்கையிலிருந்து தப்பித்து வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சூழலில் நம் தொப்புள் கொடி உறவுகள் மாண்டு போன இந்த தருணத்தை நாம் நினைவு கூறும் சூழலில் இருக்கின்றோம். காலச்சக்கரம் சுழன்று கொண்டேதான் இருக்கும். அதுபோல் வரலாறு நெடுக நம் காலச்சக்கரத்தின் பயணத்தை பார்த்தால் தொடர்ந்து நாம் அழிவை சந்தித்து கொண்டே வந்திருக்கின்றோம். இது தொடராது. மீண்டும் நமக்கான, தமிழ் இனத்திற்கான, தமிழ் மொழிக்கான, தமிழர்களுக்கான, தமிழ் மண்ணுக்கான காலம் மீண்டு எழும்.
ஹலோ. ஹலோ. கேட்கல.
நம்புவோம், நம்பிக்கையோடு இருப்போம்.
இன்னும் இங்கே மீட்டிங் முடியல, முடிஞ்சதுக்கப்புறம் வருவேன்.
மாண்ட உயிர் நீத்த இந்த இனத்திற்காக, இந்த மண்ணிற்காக, இந்த மொழி காக்க உயிர் நீத்த அந்த மா வீரர்களின் அளப்பரிய உயிர் தியாகத்தை நெஞ்சிலே சுமந்து ஏதோ கூடினோம் கலைந்தோம் என்றில்லாமல் ஆக்கப்பூர்வமாக இந்த மொழி காக்க, இந்த இனம் காக்க, இந்த மண் காக்க நம்மால் முடிந்த ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்ய வேண்டும்.
இன்னும் இங்கே மீட்டிங் முடியல, முடிஞ்சதுக்கப்புறம் விட்டு தான் வருவேன். தெரில. எங்கே இருக்கீங்க? ம்.
நிச்சயம் ஒரு நாள் தமிழினம் மீளும், ஆளும், வெல்வோம். வாய்ப்புக்கு.